பாப்போம்.
எங்க வர்க்கம் நீ பாத்தியா?
என்னது?
எவ்வளவு ஒற்றுமையா இருந்து அந்த ஒயிலாட்டம் ஒரே மாதிரி ஆளு அப்படியே ஒய்யாரமான இளவட்டங்கா.
ஆ ஆ
ஐசே ஐசே ஐசே.
தண்ணிக்கலே தண்ணிக்கலே தின்னிக்கலே தண்ணிக்கலே தண்ணிக்கலே தின்னிக்கலே தண்ணிக்கலே தின்னிக்கலே
டேய், நீ தண்ணி கேனுங்கிறியா என்ன கேனு சொல்லிட்டு இருக்க நீ? தக்காளி வெங்காயம் கத்திரிக்காய் வெள்ளை பூண்டு, தக்காளி கத்திரிக்காய் வெள்ளை பூண்டு.
தண்ணிக்கலே
டேய் மரியாதை பேசு.
தண்ணிக்கலே தண்ணிக்கலே தின்னிக்கலே.
டேய் தண்ணி கேனுக்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறேன். அப்படி கூடுதல் போய் யாரும் பண்ணானே, இங்க என்ன யாரும் பண்ணிட்டு இருக்க?
ஆமா தண்ணிக்க அங்கே நோண்டிக்கிட்டு இருக்க.
தண்ணியை யாரும் பண்ணிட்டு இருக்க?
இங்க வியாபாரத்தை பார்க்க விடு. சும்மா ஓடிக்கிட்டு இறங்கிட்டா இவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது.
ஓ பொழப்பு பாக்குறால அங்க போய் கூடுதல் போய் பாரியா.
தண்ணிக்கலே தண்ணிக்கலே.
தண்ணி கேனு இங்க என்ன யாரும் பண்ணிட்டு இருக்க?
அடி லூசு வச்சிருக்கீங்க இந்த தண்ணி ஆண்டு சும்மா ஓடிக்கிட்டு.
ஆனா லூசு பேல லூசு கிறுக்கனே, ஆனா கேன பேல அங்க போய் யாரும் பாடுறா.
ஏ இங்க கூட்டம் இருக்க இடத்துல தான் வியாபாரம் பண்ண வருவாங்க.
என்ன என்னது?
கூட்டம் இருக்க இடத்துல தான் வியாபாரம் பண்ண வருவாங்க.
எப்பா வியாபாரம் பண்றாலும் கூட்டம் இருக்கிறது போய் வியாபாரம் பண்ண.
தண்ணிக்கலே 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 குடுக்க தண்ணிக்கலே தண்ணிக்கலே.
சாமி தண்ணி வேணுமாப்பா? டேய் யார் யா நீ முத?
நம்மளுக்கு வேணுமே அன்னைக்கு இன்னைக்கு ராமேஸ்வரத்துக்கு வேணாம்.
அம்மா அம்மா ஆ தண்ணிக்கலே தண்ணிக்கலே. அம்மா நம்ம ஊர்ல நல்ல கூட்டம் இருக்கு. நம்ம தண்ணி கப்பு வித்தாது பொழப்ப ஓட்டிடுவோம்.
நீ நினைக்கிற தப்பு.
பிளாக்ல ஓடுதுன்னு கேள்விப்பட்டேன்.
டேய் நீ நினைக்கிற தண்ணி சொல்றது வேற. ஏப்பா நீ எந்த சரக்கு சொல்லிட்டு இருக்கிற? ஆ தண்ணி.
ஆமா, அந்த தண்ணி தான் மினரல் வாட்டரு.
ஆ தம்பி லட்சுமணா, நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு எந்த வியாபாரம் பண்ணாலும் பொழைச்சுக்கலாம்.
சொல்லுங்க. அப்படியா?
ஏன்னா எல்லாம் நல்ல மனுஷங்கய்யா.
ஏமா வியாபாரம் பண்ணத்தானே நம்ம ஊர்ல பொழைச்சிருவோம்னு வந்தேன்.
ஏய் முதல்ல யார் என்ன இருக்க நீ?
நான் யாரா இருந்தா உனக்கு என்னம்மா?
நீ முதல்ல எதுக்கு நீங்க வந்திருக்க?
உன்னை என் வியாபாரத்தை பார்க்க விடு.
ஏய் நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
எதுக்கிட்ட வந்தோம் இறங்கிட்டாச்சா?
ஏய் என்னன்ற?
என்ன மிரட்டியோ?
ஏய் என்ன என்ன ஒண்ணு?
ஏ
ஏய்
உக்காரா உக்காரா அறா அடி உக்காரா உக்காரு. ஏய், என்ன சனி மேல கும்பிடுற மாதிரி இருக்கே.
தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. சரி நம்ம பொழப்ப பாப்போமே, எந்த பிரச்சனைக்கு போகக்கூடாதுன்னு பார்த்தா ஒரு ஆம்பளை சும்மா உனக்கு தான் பேச தெரியும்.
டேய் ஏன் பொழப்ப நீ கெடுத்துட்டு இருக்க? ஓய பொழப்ப. ஏய் ஒத்து ஒத்து மூடு வாய்
ஒரு ஆம்பளை
உட்காரா உட்காருங்க சொல்லு மதினே.
உட்காருங்களா?
உட்காரா உட்காரா நல்லா உட்காரா உட்காரா.
வண்டி போடுறா வண்டி போடுறா,
வண்டி போடுறா. ஆ வண்டி போடுறா.
அதுக்கு மேல உட்காந்தா கிழிஞ்சிரும்.
நாக்க வெளியே நாக்க வெளியே நிட்டுறா.
திரும்புடா அந்த பக்கம்.
நாக்க துருத்துறாவா? ஏ தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கம்மா.
ஏ நீ தேவையில்லாம பண்ணி இப்படி இருக்க.
சரி பொம்பளை புள்ள
இல்ல தம்பி லட்சுமணா சொல்லி வை.
ஏ சொல்லுங்க அக்கா. என்னத்த சொல்ல?
ஏ
ஏய் வாய முறா, கீழே முறா,
கீழ கீழ
போத்துரா.
உட்காரு உட்காரா.
உட்காரா. நீ சாப்பிடல எனக்கு தெரியும்.
மொச்ச பயிர் சாப்பிட்டேன், அதுக்கு என்ன சொல்லுது? வேணுக்குன்னா அது ஒண்ணா?
யாருங்க நீங்க?
டேய் நான் யாரா?
ஒத்து ஒத்து ஏத்து ஏத்து பேசுற.
எங்க அக்கா எதிர்த்து பேசுற? ஆ அக்கா
ஏத்து.
டான்சார் எப்படி சிரிக்கானவ?
ஏன் உண்மையுமே
நீ நீ எனக்கு கீழே அடிச்சுக்கிட்டு இருக்க.
அதான் நீ எல்லாம் அதே அடிச்சு கிளப்பிடுவா அவளைய.
எப்ப அப்படின்னாவது வண்டி கிளம்புவான்னு பாக்குறேன். இதுக்கு மேல சீனு சீனி மிளகாயை விட கம்மியா இருக்கும் போலயாப்பா.
ஏமா தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிறீங்க. ஏங்க
என்னங்க
வாங்க
எதுக்குங்க?
இடியாப்பா
அடையா அதை போய் சொல்லிக்கிட்டு இருக்காருமா.
ஏமா தேவையில்லாம என் பொழப்ப கெடுக்காத.
நமக்குன்னு ஒரு இது வச்சுக்கணுமியா.
அம்மா தேவையில்லாம என் பொழப்ப என்கிட்ட கெடுக்காத.
ஆ வெறும் ஹலோ சார், நீங்க தேவையில்லாம ஏன் பழப்படுத்திட்டு இருக்கீங்க?
ஏங்க நீங்க தான் என்கிட்ட ஏ சும்மா மிரட்டலு உருட்டல்னா.
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
ஏ என்ன மிரட்டியோ நீ?
ஆமா,
இந்த மிரட்டல் விட்டுல வேற யாரோ ஒரு அவன்கிட்ட போய் ஓட்டு.
ஏய் நீங்க வந்திருக்கிறதுல வேற ஆளை போய் பாரு.
என்ன தனி
போட கொண்டு போட தேவைப்படுந்தா போடா.
உனக்கு எத்தனை கண்ணு?
ஏன் இருப்பா, இவங்கெல்லாம் யாருப்பா?
லேபர்ஸ் லேபர்ஸ்
நம்ம வியாபாரி நாளைக்கு ராமேஸ்வரத்தை தங்குறதுக்கு.
இருப்ப தூக்கிட்டு போறத பாரு.
இன்னைக்கு ராமேஸ்வரம் போகணும்ல நாளைக்கு,
மூணு பேரா
என் கருப்பை தூக்கிட்டு போ.
அதுக்கு தண்ணி கப்பு இருக்கு, மத்த சாமாங்க.
எப்பா உன் வேலையில பாரு. ஐ
வேலை ஒழுங்கா வேலை வர்றாடே.
ஏ எதுக்குள்ள கைய விடுற கோலப்படி
டேய்
ஏ உண்மையுமே நீங்க வியாபாரம் பண்றதை விட வேலை செய்யறீங்க பத்திலா, அந்த ஆளு சூப்பரா இருக்காரியா.
சரிம்மா. அம்மா அம்மா ஆமாமா, நாங்க எப்பவுமே ஆண்கள் ஒற்றுமையா இருந்து எந்த வேலையுமே செய்வோம்.
இது நாங்க பெண்கள் நாங்கள் ஒற்றுமை இருந்து எல்லா வேலையும் நாங்க செய்வோம்.
என்ன நீங்க அப்படி ஒற்றுமையா இருந்து என்ன வேலை செஞ்சு வருவீங்க நான் கேக்குறேன்.
ஏ உனக்கு அறிவு இருக்க? நம்ம வர்றதுக்கு முன்னாடி பெண்கள்லாம் குறுப்பு சேலை கட்டி எவ்வளவு அழகா கும்மி கொட்டினாங்க பாத்தீங்களா?
சரி ஆ பார்த்தா அம்மா
பாக்கலையா? சேர் போட்டு உட்காந்து பாத்தீங்களா? என்ன குறைச்சா நாங்க பண்ணிவிட்டோம்.
ஏ இரு பாப்போம் பேசுவோம்.
என்ன நிப்பாட்டியா? பேசி பாப்போம், என்னைக்கு பாப்போம்.
பாப்போம் எங்க வர்க்கம் நீ பாத்தியா?
என்னது?
எவ்வளவு ஒற்றுமையா இருந்து அந்த ஒயிலாட்டம் ஒரே மாதிரி ஆளு அப்படியே ஒய்யாரமான இளவட்டங்கா எப்படி எஞ்சாரு?
ஆ ஒயிலாட்டம் அவங்க அப்படி ஆட,
உங்க இதுக்கு எங்க ஆளுக்கு இடாது.
ஒயிலாட்டம் நீ ஆடுன மாதிரி ஆடல, அவங்க ஆடுனதே வேற. அதை பத்தி கவனிச்சியா?
அவங்க வேறம்மா, எனக்கு தெரிஞ்சா தானே செய்ய முடியும்.
அப்போ உனக்கு அதுவே தெரியல, நீ எல்லாம் எதுக்கு தான் வர?
இந்த
அதுவே உனக்கு தெரியல, அங்கிருந்து நீ எதுக்கு வரேன்னு கேக்குறேன். வேயா ஒரு ஆம்பளை, அவங்களும் உன்னை மாதிரி ஒரு ஆம்பளை இல்லையா?
ஏ இந்த இந்த நீ பொம்பளை பிள்ளையானே.
எவ்வளவு அழகா ஆடுனீங்க ஒயிலாட்டம். இல்லையா ஒயிலாட்டம் அந்த துணியை கையில சுத்திக்கிட்டு அப்புறம் எப்படி சுத்தி ஆடினாங்க பாத்தியா?
ஏமா நீ பொம்பளை பிள்ளையானே, நீ குடி எங்க பைலட் மூத்தத்தை வாங்கி குடி.
அவங்க மூத்த தண்ணியெல்லாம் வாங்கி கொடு. எதுக்கு நான் வாங்கி கொடுக்கிறேன்?
எங்க பைலட் குடிச்சாங்கன்னா அந்த பிராந்தி வாடகைக்கு குபின்னு இருக்கும்.
ஏ என்ன எதுக்கு? இதே என் பெண் இருக்க எவ்வளவு அழகா தம்பி லட்சுமணா, பெண் இருக்கும் அப்படி சுத்தி கும்மி பாத்தியா?
ஆமா சுத்தி எப்படி கும்மி அடிச்சாங்க அது மாதிரி கும்மி அடி பாப்போம் நீ.
யாரு?
ஆ ஆ அடாடா ஆ ஆ
ஏ நான்லாம் எங்க ஊர்ல திருவிழா நடந்துச்சுன்னா, இரியா எங்க ஊர்ல திருவிழா நடந்துச்சுன்னா முளைக்கட்டுக்கு மூணு நாளா நாடகம் வாங்க மாட்டேன்.
ஆ
குட்டுத்தாலாம் குட்டு தெரியும், ஆட்டம்னா பிரிச்சு விடுவான்.
அடாடா.
கடைசியில வீட்டுக்கு போனா விளக்கமா தெரியும். என்ன அங்க போய் ரவுண்டு கட்டி போட்டு ஆடிட்டு கிடக்குற?
ஆமா நீங்க அடிச்சுக்கிட்டு திடீர்னு ஆம்பளை பையில புடிச்சுக்கிட்டு அடிச்சா.
என்னது ஆம்பளை?
ஆமா ஏ ஆமா எங்க ஆண்களுக்கு எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும்.
ஏய் பெண்களுக்கு உயர்ந்ததே கும்மி கொடுதாயா? இப்ப ஏன் இரு, ஏ வருக்கு
ஆண்களை ஆண்களை அடி பிரிச்சு விடுவான்.
எந்த அடி?
இந்தாரு கையடிதான்.
ஏப்பா வெக்கமா இல்ல?
என்ன அக்கா?
ஒரு மேடையில இரியா, ஒரு மேடையில ஒரு மைக்கு போட்டு கைய டேய் டேய்
ஏ கையடிக்கிறேன் ஏமா, ஏ கையடினா இதுமா, நீ ஏன் நினைக்கிற?
இதுவா? சரி சரி.
அப்ப உள்ளவங்களுக்கு கும்மி பாட்டுனா தெரியும், இப்ப கையடினா இப்படித்தான் புரியும்.
ஆ
நீ ஏன் எதையும் தவறா நினைக்கிற?
நான் கூட நேத்து நீங்க செஞ்சீங்கல்ல அந்த யாவும் எனக்கு வந்துருச்சு.
ஆமா, உங்களை கூட்டிட்டு வச்சுக்கிட்டாலும் பக்கத்துல வச்சாலும் செஞ்சேன்.
ஏன் உண்மையா தான் நான் எதுக்கு?
இருங்க, நீங்க தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க.
ஏய் முதல்ல நீ யார் நீ முதா?
என் பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க.
எப்பா இந்த இடத்துல யார் தெரியுமா?
என்ன
பாட்டு பாடி ஆட்டம் பாடி யார் பண்ணிட்டு இருக்க பொண்ணுண்ணா?
அம்மா, நீங்க வியாபாரம் பண்ணலாம், நீங்க வந்திருக்கீங்க. நான் நம்ம ஊர்ல வியாபாரம் பண்ணணும்னு வந்தேன்.
ஆ
இப்ப வியாபாரம் கெட்டு போச்சு, என்ன செய்ய போறோம்னு எனக்கே தெரியல.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏன்ற
ஏமா வந்த இடத்துல நீங்க இடைஞ்சல வந்து மாட்டிக்கிட்டீங்க.
அடையாயா நீ வேற. நானும் வியாபாரம் பண்ற கூடிய ஆளுதையா, நானும் ஒரு வியாபாரி தான்.
ஆ அம்மா,
எப்படியாவது நாளைக்கு போய் லோன் காசை கட்டி போடணும்னு சொல்லி ரொம்ப சிரமப்பட்டு மூன்றரை மணிக்கு கிளம்பி.
ஆ ஐயோ, இந்த லோனை பத்தி பேசாதம்மா. அந்த லோனுனால பல குடும்பம் லோன் லோன் திருறாங்க.
ஏ இருப்பா, ஏ இருப்பா, லோனை பத்தி பெண்களுக்கு தான் தெரியும்.
சொன்னவனே பங்காளி சிரிக்கிறா பாரு.
என்ன நமக்கு தானே தெரியும்.
ஆமா, இந்த லோன் வாங்குறனுக்குன்னு என் பங்காளி பேசாம பாரு. புருஷன் பொண்டாட்டியை பார்த்து கல் பொண்டாட்டி கண்ணங்கரேன் இருக்கு, நம்மால் டைலாக் கொடுப்பேன் பாரு.
எப்படி அந்த காசை வாங்குறதுக்கு
நீ ஆளு கருப்பா இருந்தாலும் கலையா இருக்குன்னு சொல்லுவேன். தலை எத்து பல்லா இருக்கு நம்மால் சொல்லுவேன், அவன் பல்லு முத்து சிரிப்பு போல் இருக்கு. அப்படி பார்த்தா அன்னைக்கு தான் இருநூறு ரூபாய்க்கு மல்லிகை போய் கொடுத்தா சேலை ஜாக்கெட்டு காய் கட்டி தள்ளி பரட்ட மாதிரியே தெரியும் அப்படின்னு சொல்லுவேன்.
கட்டி. ஆமா, தலைக்கு எண்ணெய் வச்சு தலையை சீவி முதா.
ஆ அப்படி ஏன் பங்காளி சொல்லுவேன்.
ஆ
நீங்க லோனுக்கு பல பேர் இருக்கு.
ம்
ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, களஞ்சியம், பிரகதீஸ்வரி, மயிரை புடுங்குறண்டி. பணம் கட்டலைன்னா மயிரை புடுங்கிடுவாங்க.
ஆ
ஆசீர்வாதம் ஒரு லோன் இருக்கு.
ஆ
அதுக்கு ஏன் ஆசீர்வாதம் பேர் வச்சா தெரியுமா?
ஏன்
பணம் வாங்குறவரை புருஷன் பொண்டாட்டி அந்த மேனேஜரை ஓயாம கும்பிடுவாங்க.
ஐயோ
சார் உங்களை நம்பித்தான் இருக்கு, மச்சினை தேவை வச்சிருக்கா, செயின் எடுக்கணும், மோதிரம் எடுக்கணும், இல்லைன்னா நாங்க பிச்சை தான் எடுக்கணும்னு பணம் கொடுத்துட்டு அந்த மேனேஜர் கும்பிடுவேன்.
எப்படி
அக்கா அஞ்சாம் தேதி கட்டிங்க உங்களை கும்பிட்றக்கா, அக்கா அஞ்சாம் தேதி கட்டிங்க உங்களை கும்பிட்றக்கான்னு.
அக்கா வாங்கினப்ப வாங்கினீங்களே, இப்போ கட்டினீங்க அக்கா.
அதே ஆசீர்வாதம். விடிவெள்ளின்னு ஒண்ணு இருக்கு.
அது எப்படி விடிவெள்ளி?
அது விடியுமா விடியாதோ?
ஆ
சரி, புருஷன் இருக்கானோ இல்லையா, நாலரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து அவன் லோனுக்காரன்னா புருஷனான்னு தெரியும். வந்து வீச்சு வாசல்ல பாய விரிச்சுறாங்க. விரிச்சு ஒரு விளக்கு ஒன்று பற்ற வச்சுறேன்.
எக்கா புக்கா ஏக்கா.
அதே விடி வெள்ளியா.
ஆ
அந்த விளக்கு எரியிற வர பணத்தை வசூல் பண்ணுவேன்.
ஆ
விளக்கு பணத்தை வசூல் பண்ணுனா விளக்கு அமைச்சிருவேன். இதோட நம்ம வீடுலாம் இருண்டு குட்டியச்சரா போயிருமா.
ம்
அவன் அவங்க வீடுலாம் விளக்கு பிடிச்சி ஓஹோன்னு ஆயிரணுமா. இதுலயும் பத்து பேருக்கு ஒரு ஆளு குழு தலைவி இருப்பாங்க.
அப்புறம் இருந்ததானே இந்த பணத்தை எல்லாம் கொண்டு கட்ட முடியும்.
ஏ ஆத்தி, அவங்க பார்த்தா அந்த நாட்டே ஆள போற மந்திரி மாதிரி அவங்க. அவ்வளோ இர ஒரு இரநூறுவாய்க்கு கேன்பேக் வாங்கி போட நான் தான் குழு தலைவி மயிரை புடுங்கின தலைவின்னு.
ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று மாட்டிக்கிட்டு
அந்த அஞ்சாம் தேதி ஆச்சுனாலும் இருக்க அடியே அமுதா ஆனந்தியா வீட்டுல இலை விடுக வந்துட்டாங்கிறது.
பணம் ஆளுங்க சிரிக்கிற பார்த்தா ஒரு ஒரு ஆளு ஏழு எட்டு லோனு வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏப்பா
ஆனா இன்னைக்கு சிரிக்கிற பார்த்தா திருவிழா சொல்லியே நிறைய குரூப் வாங்கியிருக்க பாரு.
ஏயா ஏ இரு இரு இருப்பா.
சொன்ன விட உங்க வர்க்கம் சிரிக்குதா?
இந்த லோனு நாங்க எதுக்காக வாங்க தம்பி லட்சுமணா? இவ்வளோ இத்தனை லோன் இருக்கே, இந்த லோன் யாருக்காக வாங்குறோம்? ஆயிரம் தான் கல்லானாலும் கடுக்கு, புல்லானாலும் புருஷன்.
ஆ சரி.
திருவிழா நம்ம ஊரு திருவிழா வந்துருச்சே, குடும்பத்து செலவெல்லாம் ஓட்டணுமே, குறுப்பு செலவு இந்த மாதிரி குறுப்பு டி ஷர்ட்டு, குறுப்பு இந்த மாதிரி வேட்டி சட்டை எல்லாம் எடுக்கணுமே.
ஆ சரி. ஆ ஆ அம்மா எங்களுக்காக வாங்கி நாங்க ஆம்பளை உள்ள தெருவில் திருறேன்.
அப்படி கேட்க உங்களுக்கு தான் இல்லை வாங்குறோம். அப்படிலாம் நினைக்க தப்பு.
உங்க திருவிழாக்கு இந்த நீ வளர்த்த ஆத்தாக்கு உங்க திருவிழாக்கு பெண்களுக்கு எந்தெந்த கடை போவியா? ஜவுளி கடை, ஃபேன்சி ஸ்டோரு, நகை கடை, எல்லா கடைக்கும் போய், செருப்பு கடை, கவரிங் கடை, எல்லா கடைக்கும் போவிய.
ஆ நகை கடை, ம், செருப்பு கடை, ஒரு தலையில கூட பூ. ஆ ஆமா.
என் பங்காளி எல்லாத்தையும் நினைச்சு ஒரே ஒரு கடை தான், அதான் பிராந்தி கடை.
என்ன கடை?
அது ரொம்ப கூடிச்சுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு சாக்கடை. எங்க பொழப்பு அப்படி தெரியுது. என் பங்காளி போல நாயா அலைகிறாங்க.
ஏப்பா அந்த மூத்திரத்தை குடிக்க போறீங்களே, அதுக்கு காசு அந்த லோன் காசு வாங்கி கொடுக்குறான்.
அம்மா சரி. ஏ அப்படி சொல்லாத, மூத்திரம் சொல்லாத.
ஏ நிப்பாட்டியா நீ?
ஏ மூத்திரம் சொல்லாத, சுறுசுறுப்பு மருந்து.
அப்புறம் அது மூத்திரம் சொல்ல முடியும். ஏப்பா நேத்து போன ஊர்ல தண்ணிய புல்லா போட்டுட்டாரு.
சரி
தண்ணிய போட்டு கல்லுல படுத்தவரு கீழே விழுந்துட்டாரு.
சரி.
முண்டை எந்திரிக்க முடியல, கல்லிலே செட்டாரு சடன்னு இடிச்சுது.
ஏமா தண்ணி எதுக்கு சாப்பிடுறதப்பா?
எதுக்கு?
இதே மோதிரம் தான் தண்ணி சாப்பிடுறது.
ஓ அதுக்கு தானா?
அப்புறம் சும்மா இருக்கணும் எப்படி தெரியும் தண்ணி குடிச்சோம்னு? நாங்க ஆம்பளை குடிக்கிறோமே, குடிக்கிறது யாரு காரணம்?
ஆட கோல் யாருன்றிய?
நீங்க தான் காரணம்.
பெண்களே குறை சொல்லாதயா, நினைக்கிறதான் தப்பு. பெண்கள் ஏன் என்ன காரணம்? நாங்கெல்லாம் உங்களை என்னையா செஞ்சோம்?
ஏமா ஒரு புருஷன்,
எங்க ஆத்தாலாம் உட்காந்துருக்காங்க. ஆத்தா நம்மளாம் என்னத்தான் செய்யறோம்?
ஏமா ஒரு புருஷன்காரன் வேலைக்கு போயிட்டு வந்தா வர்ற புருஷனை வாங்குங்க, உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு காலு கையை அமைக்க வர்றதுதான் மரியாதை.
போய் குடிச்சிட்டு வா.
நீ புருஷனை சொல்ற வா சோறா திம்ப ஒலையா வைக்கணும் அப்படின்னு கேட்குற.
உனக்கு
நீ எங்களை ஆம்பளை குடிக்கிறதுக்கு காரணமே நீங்க தான்.
எங்க
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க குழந்தை வந்தா தாய்ப்பால் எத்தனை வருஷம் தாய்ப்பால் கொடுப்பாங்க?
அஞ்சு வயசு வரையும்.
அஞ்சு வயசு வரை தாய்ப்பால் கொடுத்தாங்க.
நீங்க எத்தனை வயசு வரையும் குடிச்சிய?
நான்லாம் அஞ்சு வயசு வரை தாய்ப்பால் குடிச்சேன். சத்த பால் குடிப்பேன், சத்த விளையாடுவேன்.
அதனாலதான் நீ இத்த தொண்டியா இருக்கிற.
எத்தனை சாப்பாடு இருந்தாலும் தாய்ப்பாலுக்கு ஈடாகாது. அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்க.
பெண்களை பத்தியே குறை சொல்லிவிட்டு பெண்களை பத்தியே நீ பேசுற மாதிரியா?
அம்மா இப்ப நீங்க அப்படியா இருக்கிய? குழந்தை வந்து மூணு நாளைக்கு தாய்ப்பால் கொடுக்குற, நாலா நாலா நாள் எடுத்து வாயில வச்சிருற பாட்டில்.
ஆமா, அவ்வளவுதான் முடியும். என்ன
அப்ப வச்ச பாட்டில் தான் என் பங்காளிய பாலை கட்ட விடலாம், பாட்டிலோட திருறாங்க. பாலை கட்ட எது கட்டுனது?
பாலை கடை தண்ணி போறதுக்கு.
தண்ணி ஓடுறதுக்கா?
ஆமா.
தண்ணி போடுறதுக்கு. இப்ப தண்ணி இப்ப எங்க ஓடுது?
ஓ அதுக்கு தான் பாலை.
அதுவும் நம்ம ராமநாதபுரம் மாதிரி தான் நல்லா ஓடுமுடா தண்ணி.
ஆத்தாடி.
ஏன் ஏமா சரிம்மா, யாரு நீங்க?
சரிங்க. இவ்வளவு அறிவா பேசுறீங்களே, முதல்ல யார் தெரியுமா? இந்த இதுல நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா வியாபாரம் பாக்குறோம் நீங்க.
ஏன்னா விட்டோமா நம்ம நிறைய பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம்.
ஆமா
காலத்து நேரத்தை நம்ம அதை செய்யணும். என்னங்கண்ணே?
ஆமா, நீங்க வியாபாரம் பாக்குறவங்க நீங்க.
ஆமா, பழம் வியாபாரம்.
அப்படி என்ன வியாபாரம் பாக்குறீங்க? என்ன பழமா?
ஏன் பழம்?
என்னம்மா
ஏன் பழம்?
ஓம்பழம்.
ஓம் பழம் என்ன பழம்?
அதான் ஏன் பழம்?
ஓம்பழமா?
டேய், அந்த பழக்கத்துக்கு தான் போக மாட்டேனே.
அம்மா நீங்க என்ன வைக்கிறீங்க?
பழம், இழந்த பழம்.
அதான் என்ன பழம்? இழந்த பழமா? நீங்க ஏன் பழம் சொன்னா அதான் நான் ஊம்பழமான்னு கேட்டேன்.
ஆ, நீ ஏப்பா ஏப்பா பாப்பா.
அதைத்தான் கேட்டேன். நீங்க இழந்த பழம் விற்கிறோங்கிறீங்க, என்ன கணக்கிலமா விற்கிறீங்க?
ஆமா,
குத்தா?
மூணு தனியா கொடுத்து விட்டுருக்கேன்.
ஆ அண்ணா மாநில ஏத்தனை.
ஒன்னு குத்து, இன்னொன்னு புடி, இன்னொன்னு உலக்கு.
ஆ ஓ குத்து புடி.
புடி உலக்கு.
சரி, ஒரு குத்துக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
குத்துக்கு மதிப்பே இல்லை, ஐநூத்தி ஐம்பது ரூபா.
அட ரேட்டு ரொம்ப அனுசரிச்சு சொல்லுமா. இந்த என் தம்பியெல்லாம் அம்புட்டு கமிட்டி மெம்பர் எல்லாம் பாரு, ஒரே யூனிஃபார்ம்.
அனிதானாவே ரேட்டு தான். ஒரே யூனிஃபார்ம்.
நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கோம்.
ஆ ஆ
இது அம்புட்டு கமிட்டி மெம்பரு. நீ ஒரு குத்தை மட்டும் ரேட்டு அனுசரிச்சு சொல்லுமா.
இல்லப்பா இல்லப்பா, வியாபாரம் பண்றது நான்.
அம்மா நீங்க தான் பண்றீங்க.
உனக்கு ஏ பழம் ஏ விட்டு பழமையா?
அம்மா தொழில அனுசரிப்பு முறை இருக்கணும்.
ஏ பழம் ஏ விட்டு பழம்.
உங்க எடுத்தாமா?
ஓம் பழம் தான் யாரு?
அப்ப நான் தானே வைக்கணும்.
அம்மா உங்க பிறந்த தொழில அனுசரிப்பு முறை இருக்கணும்ல.
அப்புறம் எப்ப நீ ஒரு குத்துக்கு வந்துட்டு கேட்டுட்டு இருப்ப, நான் சும்மா கொடுத்து போயிட்டு இருப்பாங்களா?
அம்மா ஒரு குத்துக்கு எவ்வளோ?
ஆ என்னப்பா?
ஏ முந்நூறுலாம் கொடுக்க முடியாதா? ஏன்டா போட்டு பண்றியா?
ஆயா அவ்வளோ அதிகமையா, முந்நூறுவாலாம் அதிகம்.
நீ பாட்டுல ரேட்டை ஏத்திட்டானா நான் என்னடா செய்யறது?
டேய் நீ கூட சொல்ல
நாங்க துண்டை போடவா?
ஆ
மாட்டேங்கிற. டேய் நீ கூட சொல்ல மாட்டேங்கிறாயா?
ஆ
அவர் பத்தியா முந்நூறு ரூபா.
ஏ ரேட்டை ஏத்தாதியா? ஏ கடுப்பு.
ஏ அதிகம் அதிகம்.
ஏ ரேட்டு அதிகம்,
ஆஹா
அதெல்லாம் ரேட்டு பார்த்து சொல்லுமா.
கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
ஏ தம்பி இருப்பா, உன்னையால எத்தனை குத்து தான் குத்த முடியும்?
அம்மா அம்மா நீங்க ரேட்டை சொல்லுங்க.
ஆ சரி சரி, போனா போதுமியா. உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், சும்மாவே நீ குத்தியா?
சும்மானா ஓகே,
என்ன எவ்வளவு நேரம்?
எல்லாரும் வருவோம்,
சும்மானா ஓகேடா.
எல்லாரும் வருவோம்.
ஆஹா.
அப்பாடா. அம்மா நீங்க எந்த பழம் வைக்கிறீங்க?
ஓ ஆமா.
நான் என்ன வைக்கிறேன் தெரியுமா?
என்ன சொல்லுப்பா பழத்தை எங்க உன் பழத்தை
புளியம் பழம்.
ஏ
காமிங்க பாப்பான்.
அதான் எங்க பழம் கொட்டை எடுத்த பழம்.
நான் இது என்ன நான் இது ஏன் இரியா, நான் பார்த்ததே இல்லையா?
ஆ
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
காமிப்பேன் பூரா, அவசரப்படாத.
சத்த இருமா, பன்னெண்டு முக்காலுக்கு காமிக்கிறேன்.
பன்னெண்டே முக்காலுக்கா?
அப்பதான் சிப்பை திறக்க முடியும். இங்க உள்ள பேக்கிங்ல
நான் பன்னெண்டை நான் பன்னெண்டே காலு காமிக்கிறேன்.
அப்படியா?
ஏன்னா நல்ல நேரம் பன்னெண்டு நாற்பதுல இருந்து ஒன்னு இருபது வரை இருக்கு.
சரி நீங்க சொல்லுங்க பாப்போம்.
அதாவது என் பழம் புளியம்பழம் புளியம்பழம் புளியம்பழம்
புளியம்பழம் புளியம்பழம்
கொட்டை எடுத்த பழம்.
கொட்டை எடுத்த பழம்
எங்க பழம் கோணலாக இருக்கும் பழம்.
எங்க பழம் கோணலாக இருக்கும் பழம்.
கையில் பிடித்தால் வளவலன்று இருக்கும் பழம்.
அந்த பழத்தை நீயே சொல்லு.
பொந்தை கண்டால் லொபக்கன்று போகும் பழம்.
நாடக திரிப்பாட்டியா? புதுக்கோட்டையிலேருந்து நான் வந்திருக்கேன்.
எத்தனை பழம் பத்தியா?
கொட்டை இல்லாத பழம் இல்லை, நான் பார்த்தது இல்லைண்ணே. உண்மையா சொல்லிட்டு போறால என்ன இருக்கு? எங்க
அம்மா
ஏன் பழத்தை பார்க்கல நீ?
உங்க பழத்தை ரகத்தெல்லாம் சொல்லுங்க.
அம்மா அதாவது எங்க பழமா கொட்டை எடுத்த பழம் கோணலா இருக்கும் பழம், கையில் பிடித்தால் வளவலன்று இருக்குன்னு சொன்னா இது அது பெட்டிக்கார வச்சிருக்க பழம் என்ன பழம் தெரியுமா?
ஆமா, அது என்ன?
அது என்ன
பழம்?
அதுதாம்மா இருதலை முனிய. ரெண்டு பக்கமும் படம் எடுக்க நல்லா கேட்டுக்கம்மா.
கேட்டுக்க நல்லா.
ஏ அப்பா,
இது அது மிருதங்கார வச்சு தெரியுமா?
அது என்ன பழம்?
அது கண்டம் கருவே.
என்ன சொல்ற?
ஆ போட்டுச்சுன்னா கண்டம் கண்டமா அவங்க ஒண்ணும் சிக்காம தெரியுது.
ஆத்தாடி, அதான் வண்டி ஒரு மாமை.
இது எது ஆல்ரவுண்ட் கார் வச்சு தெரியுமா?
அது என்ன பழம்?
ஏ அது என் தம்பி பழம் சொல்லியா?
அது கொம்பேரி முக்கே. தம்பி பலத்தை சொல்லுவாமடா.
ஏ பெருமை தானப்பா.
உன் தம்பி வச்சிருக்க கொம்பேரி முக்கே.
தாளக்கார வச்சுக்க பழம்.
அன்னை கருப்பு ராஜா வச்சிருக்கேன் என்ன தெரியுமா?
அது என்ன பழம்?
அது தண்ணி சார.
அதுதான் கிடக்குமா?
தண்ணி போட்டா குலையா கொண்டு வருவியா, ஒன்னும் சிக்கலை. இப்ப நான் வச்சிருக்கேன் தெரியுமா?
நீங்க வாவ்.
கடல் பாறை. எங்க ஊர் தொண்டி.
ஆ
அங்க கடல்லே தான் இருப்போம்.
ஏன் கடலை விட்டு வெளியில வர மாட்டீங்களோ?
கடலை விட்டு இங்கிட்டு தாண்டிட்டோமா கடப்பாறையா மாறிடுவோம்.
ஓ
அம்மா நெடுந்தூரம் போக வேண்டாம், நினைச்சபடி நடக்க வேணாம்.
போடே.
தூரம் போக வேணாம், யாரும் நினைக்கப்படிய நடக்க வேணாம்.
அரிய கம்மக்கார ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறிய
அடிய கம்பக்கா
மருந்து வாயிருமா சொல்லத்தா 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 சொல்லாத்தா சொல்லாத்தா
மனனு பேசினாத்த என்னத்தா
ஹலோ ஹலோ
அம்மாக்கர காட்டு ரோசா காட்டு ரோசா நீ வாடி புள்ள
வாகான ஆலமரம் அம்மா ஆலமரம்
அங்கே விழுது பதினாயிரம் தன்னை நானே தானே நன்னார்.
ஓட தன்னேர நானே
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி நான் மட்டும் கீழறங்கி.
போடுறா மச்சம் பேரு மதுரை இன்னும் பாரு எதிரே
ஏய்
போடே
ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலி குதிரை.
வா.
எடுக்க மேலும் அடிக்க தாளம் இனிதான நாடகம்.
அடைய சட்டு சட்டு கிளம்பு சட்டை வீட்டுக்குள்ள பட்டு பட்டு கிளம்பு திரும்ப வீட்டுக்குள்ள சட்டு கிளம்பு சங்கரி வீட்டுக்குள்ள பட்டு பட்டு பாரு படுப்பா வீட்டுக்குள்ள.
என்ன பாட்டு பாடுற?
என்னடா சொல்ற?
ஒண்ணுமே கேட்கலவும் சௌரியத்துக்கு பாடு.
அடி காரைக்குடி பக்கத்திலே
அடி காரைக்குடி பக்கத்திலே
கழனிவாச ஊர் இருக்கு.
கனிவாச ஊர் இருக்கு
கழனிவாச பக்கத்திலே சுப்பரமணி டீ கடை இருக்கு.
கழனி வந்து பக்கத்திலே அங்கேயா நீ போற? போட்டா திக்கவா?
அங்க ரெண்டு போண்டா பத்து ரூபா. உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
அத பக்குவமா வாங்கித்தானே நானும் தரட்டுமா?
அப்படியா?
அடியா ரெண்டு போட்டா பத்து ரூபா உனக்கு தெரியுமா?
ரெண்டு போண்டா பத்து ரூபா.
அதே பக்குவமா வாங்கி தரேன் உனக்கு முடியுமா?
ரெண்டு போண்டா. ஆனா உங்களை நினைச்சாதான் எனக்கு பெரிய வேதனையா இருக்கு.
ஏப்பா
இது ஒரு பாட்டு மெனக்கட்டு அடிக்கிறான் ஆல்ரவுண்டு போண்டாக்கு திட்டு திட்டு.
என்ன பண்ண சொல்ற?
என்ன செய்யறது, அது அவங்க வாழ்ந்த வர விதி.
அடிய ரெண்டு போண்டா பத்து ரூபா உனக்கு தெரியுமா? பக்குவமா வாங்கி
அடியா ரெண்டு போட்டா பத்து ரூபா உனக்கு தெரியுமா? இத பக்குவமா வாங்கி தரேன் உனக்கு புரியுமா?
போடா. கண்ணம்மா கண்ணம்மா மீன் வாங்க போலாமா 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 மீன் திங்க போலாமா?
கண்ணம்மா கண்ணம்மா மீன் வாங்க போலாமா?